கடவுள் கண்ட திருக்குடும்பம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் கண்ட திருக்குடும்பம் நாசரேத்தில் வாழ்ந்த இயேசு மரி சூசை. அதே போல நம்முடைய குடும்பமும் திருக்குடும்பமாக, ஒழுங்குள்ள குடும்பமாக, பக்தியுள்ள குடும்பமாக, கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட குடும்பமாக, கடவுள் மீது விசுவாசம் கொண்டுள்ள குடும்பமாக, கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற குடும்பமாக நம்முடைய குடும்பம் இருக்க வேண்டும். குறிப்பாக தந்தையை குறித்து வாசிக்கின்ற பொழுது ஒரே வார்த்தையில் முடிக்கிறார், யோசேப்பு நீதிமானாயிருந்தார். யோசேப்பு அந்த குடும்ப தலைவன் நீதிமானாய், நேர்மையாளராய், கடவுளுக்கு ஏற்புடையவராய் இருந்தார். ஆகவே ஆண்டுடைய திருவுளத்தை கனவில் பெற்று எல்லாவற்றையும் செவ்வையென செம்மையென நிறைவேற்றினார். ஆண்டுடைய மீட்பின் பணிக்கு அவர் உறுதுணையாயிருந்தார். மரியாளை குறித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஒரே வார்த்தையில் முடிந்துவிட்டது. லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டில் வாசிப்பது போல, இதோ உமது அடிமை, ஆண்டவரே எது வேணாலும் நடக்கட்டும், அது உங்கள் வார்த்தையின்படி நடக்கட்டும்னு சொல்லி தன்னையே கடவுளுக்கு அடிமையாக்கினார்கள். நடப்பதையெல்லாம் தன் உள்ளத்தில் சிந்தித்து வந்தார்கள். இயேசுவோடு கருவறையில் கண்ட இயேசுவை கல்வாரி வரையும் அவரோடு பயணித்தார்கள். இதோ உமது அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுள்னு சொல்லி ஆண்டுடைய வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை, பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கின்ற பொழுது லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டில் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வளர வளர ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் மேல்மேலும் உகந்தவராய் வளர்ந்தார், வாழ்ந்தார். அதற்கு காரணம் யாரு? இந்த தாயும் தந்தையும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமல்ல, தந்தை தன் அழைப்புக்கேற்ற, தாய் தன் அழைப்புக்கேற்ற, பிள்ளையாக இயேசு கிறிஸ்து தன் அழைப்புக்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஆகவே நாசரேத்தில் இந்த குடும்பம் திருக்குடும்பமாய் காட்சியளித்தது. நாமும் அவரவருக்கு உள்ள பொறுப்பை உணர்ந்து கடவுள் பயத்தோடு வாழ்வோம் என்று சொன்னால், கடவுள் நம்பிக்கையோடு வாழ்வோம் என்று சொன்னால், உண்மையிலும் பரிசுத்தம் நீதியிலும் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பங்களும் திருக்குடும்பமாய் மாறும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.